Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு ரோஸ் வெரைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு கொஞ்சமே வந்து வித்தியாசமான ரோஸ். நார்மலாக இருக்கக்கூடிய ரோஸோட இது வந்துட்டு நல்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த பூவோட அமைப்பை வந்து பாருங்கள், ஒரு கேபேஜ் மாதிரி இருக்கும். முட்டைக்கோஸ்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு லேயர் லேயராக உள்ளார அடுக்கடுக்காக இருக்குமோ அதே மாதிரியே இந்த ரோஸும் வந்துட்டு இருக்கும். இந்த ரோஜா பூ செடியை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த ரோஜா செடியை வந்துட்டு நர்சரியிலலாம் வந்து ஆப்பிள் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதோடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தி ஸ்கொயர். இது வந்து டேவிட் அகஸ்டியனால் ப்ரீட் பண்ணப்பட்டது. ஸோ டேவிட் அகஸ்டியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபேமஸ் ரோஸ் ப்ரீடர். ஸோ இந்த செடியை வந்துட்டு நான் டெரஸில் ஃபுல் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா வெயிலை தாங்கி வளரக்கூடியது. ஃபஸ்ட்டு இந்த ரோஜா செடியை பற்றி நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த செடி வந்துட்டு ஒரு 30 ரூபா செடியாக தான் ஆப்பிள் ரோஸ் அப்படின்னு கேட்டு நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதோடைய கிளிப்பிங் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்கிட்டு வரும்போது ஒரு சின்ன செடி தான் இது. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஹைட் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 அடி வந்து உயரம் வரைக்கும் வளருது. அதே மாதிரி அடியிலேருந்து கிளைகள் வந்துட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வந்து அகலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 அடி அகலம் வரைக்கும் வளரக்கூடியது தான் இது. ஸோ இதோடைய பூக்களோடைய அமைப்பு தான் இதில் வந்துட்டு ஹைலைட்டே. இதோடைய பூவோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸும் இல்லாமல் ஒரு பெங்களூர் ரோஸும் இல்லாமல் பிட்வீனில் இருக்கும். ஸோ வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பூ தான். பூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கேபேஜ் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஷேப்பில் அடுக்கடுக்கடுக்காக இருக்கும். அதுவும் டார்க் ரெட் கலரில் இருக்கும். ஸோ இந்த பூ வந்துட்டு நல்லா திக்காகவும் இருக்கும். இந்த பெட்டல்ஸ் வந்து 20லேருந்து 40 பெட்டல்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து சீக்கிரத்தில் வந்து வாடாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சீக்கிரத்தில் வந்து வாடாது. ஒரு பூ பூத்தாலும் நம்மளுக்கு வந்து வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப் மாதிரி வரும். மலர்ந்ததுக்கப்புறமா அந்த நடுவில் மகரந்தம் தெரிகிற மாதிரி நல்லா மலர்ந்துருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த சென்ட்ரல்லாம் குட்டி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த வெளியில் அவுட்டர் லேயர்லாம் நல்லா பெருசு பெருசாக அந்த பெட்டல்ஸ் இருக்கும். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பெட்டல்ஸ். அதனால் ஒரு வாரம் வந்தாலும் செடிகள்லேயே வந்துட்டு வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பூக்கள் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டெம்மில் வந்துட்டு ஒரு ஒரு பூக்களாகவும் வந்து பூக்குது. அதே மாதிரி ஒரு பஞ்சாக வந்துட்டு நிறைய ஒரு 4-5 மொக்குகளாகவும் வருது. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக வந்துட்டு எட்ட கெட்டக்க வந்து பூத்துருக்கு இல்லையா. இப்போ பூத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பஞ்ச்லேயே வந்துட்டு ஒரு 4-5 பூக்களாக வந்து பூத்துருக்கு. அதே மாதிரி இதோட வாசனை வந்துட்டு அப்படியே பன்னீர் ரோஸ் எப்படி வந்துட்டு நல்ல ஹெவி ஸ்மெல் இருக்கோ அதே மாதிரியே வாசனை இருக்கும். ஸோ இதோட வாசனை வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த செடியோட இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில், ஆரம்ப ஸ்டேஜில் வந்து நல்லா பிங்கிஷ் ரெட் கலரில் வந்துட்டு ரொம்ப அழகாக ஆகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெரிய இலையும் இல்லை, ரொம்ப குட்டி குட்டி பொடி இலையும் இல்லை, இந்த மாதிரி மீடியம் சைஸ் இலையாக தான் வந்து வருது. நல்லா லைட் க்ரீன் கலரில் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த செடிகளில் வந்துட்டு முள்ளும் இருக்குது. ஸோ எதுக்காக இதை வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காஷ்மீர் ரோஸ்லாம் எடுத்தோன்னா அந்த செடிகளில் வந்து முள் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நான் வந்து இதை வந்து சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி சில ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள்லே வந்து முள் இருக்கும். அந்த செடியோடைய இலைகள்லே வந்துட்டு குட்டி குட்டியாக முள் இருக்கும். அந்த மாதிரி இந்த செடிகளில் வந்துட்டு கிடையாது. நம்ம வந்து வீக்லி வந்துட்டு ஏதாவது வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்துட்டு கண்டிப்பாக செடிக்கு வந்து கொடுக்கணும். ஸோ நம்ம வீட்டில் வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணியோ பருப்பு கழுவுன தண்ணியோ வாரத்தில் வந்து ஒரு 2 நாள் வந்துட்டு செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம ஏதாவது வந்து ஃபீடிங்க்கு வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இல்லைனா பூக்களோடைய சைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் வந்து எனக்கே வந்து நல்லா பெரிய பெரிய பூக்களாக வந்து பூத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபெர்டிலைசர் வந்து நான் கம்மியாக கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு சைஸ் வந்துட்டு சின்னதாகிடுச்சு. ஸோ நான் எந்த மாதிரியான ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா 5 வகையான புண்ணாக்கு கலவை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு கைப்பிடி ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மண்ணை வந்து கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம அப்படியே வந்து போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் வந்துட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா புளிக்க வச்சு கொடுக்கணும். ஸோ அதை வந்து நான் தனியாக வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணும்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வெயில் நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் வந்து 2 தடவை வந்துட்டு அந்த பவுட்ரி மில்லியன் சொல்லக்கூடிய சாம்பல் நோய் வந்தது. ஸோ அதுக்கு நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் ஒன்ஸ் மீன் அமிலமோ இல்லைனா வந்துட்டு வேப்பெண்ணெய் கரைசலோ நம்ம கண்டினியூஸாக வந்துட்டு 10 டேஸ் ஒன்ஸ் மறக்காமல் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணும். நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலையும் தாங்கி சூப்பராக வளரக்கூடிய ஒரு ரோஜா வெரைட்டி தான் இது. ஸோ நர்சரி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடியை வந்து வாங்கி உங்களோட வீட்டில் வைங்க. பூக்கள் வந்துட்டு நிறைய பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி நம்ம கார்டனும் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வீட்லேயே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் வளர்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இன்னையோட வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.